Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்குவோம். இங்கே பேசப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தகவலாக மட்டுமே பார்க்கப்படணும். இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறதில்ல. பைசா வாங்கிக்கிட்டு எந்த சர்வீஸும் நம்ம ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ORIENT GREEN POWER பற்றி கொஞ்சம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார். இன்றைக்கி நம்ம அதை பார்த்துருவோம். அப்படியே ஒரு ஒரு வாரமாக நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் யார் யாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்களோ அவங்களோட அது எல்லாத்தையும் பார்ப்போம். ஸோ இப்போ இங்கே வந்து ஓரியன்ட் கிரீன் பவரோட புக் வேல்யூ வந்து 8 ரூபா 52 பைசா. நம்மளோட தியரி பிரகாரம் 2ல் என்ட்ரு ஆகணும், 4ல் வெளியில் வரணும். அப்படி நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க 32 2 37 வரைக்கும் நம்ம இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது க்ரீன் POWER ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது அப்படிங்கிறதுனால 5 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னாக்க 5 அப்படின்னு சொன்னாக்க 40 + 2 50, 42 50 அப்படிலாம் நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சோ இல்லாட்டி இதோட ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை 8க்கு எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் 8 8 64 ப்ளஸ் வந்து இந்த புக் வேல்யூ வச்சு புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அது வேறு மாதிரி போகும். இந்த புக் வேல்யூ வச்சுட்டு 8க்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா, ஏன்னா மிச்ச POWER செக்டார்லாம் 8க்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்களே, 8 8 64 ப்ளஸ் இதில் ஒரு 4 போட்டோம்னா 68 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சும்மா இதுலேருந்து ஒரு ஓவராலாக பார்ப்போம். இப்போ இவங்களோட இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். வெறுமான இந்த இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 300 கோடி ரூபா தான் ரெவின்யூ வருது. டோட்டல் இன்கம் 32 கோடி ரூபா தான் வருது. ஸோ இப்போ ரெவின்யூ வருது, ப்ராஃபிட்டும் வருது. எபிடா வந்து பார்த்தோம்னா 234 கோடி ரூபா இருக்குது. இது 2023ல் தான் நான் சொல்கிறேன். இது 2022 காட்டிலும் 23ல் வந்து ரெவின்யூ குறைஞ்சு போயிருக்கு. ரெவின்யூ குறைஞ்சு போயிருக்கு, எபிடாவும் குறைஞ்சு போயிருக்கு, ப்ராஃபிட் வந்து ஒரு 2 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ அடுத்த வருஷம் இவன் வந்து கொஞ்சம் கூட 345 TTM meet out பண்ணாலே இது பிளாஸ்ட் ஆயிரும், மேலே போயிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இதை வந்து இப்போ இந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி டிக்கெட் டேப்பரோட ஸ்கோர் கார்டு பார்த்துருவோமே. ரெட் ஃப்ளாக் வந்து ஆவரேஜாக இருக்குது. நீங்கள் லோங்னா ரொம்ப நல்லது. இது ஆவரேஜ், என்ட்ரி பாயிண்ட்டும் ஆவரேஜ், ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் கூட இருக்குது. இது ஒரு small cap company, high risk company. Small கேப்பில் ஹை ரிஸ்கில் இருக்குது. இப்போ இதோ ஹோல்டிங் பேட்டர்னை பார்ப்போம். ஹோல்டிங் பேட்டர்னை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து மேலே 0.82% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ ப்ரொமோட்டர்ஸில் வந்து பார்த்தோம்னாக்க 32% வந்து ப்ரொமோட்டர்ஸோட ஷேர் ஹோல்டு இருக்குது. ஆனால் அதில் 24% வந்து பிளெஜ்டில் இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த கிரே எல்லாத்துலேயும் ப்ளூ கலர்லாம் வந்து அன்பிளெஜ்டு, கிரே கலர் பிளெஜ்டு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 24%க்கு மேலே வந்து பிளெஜ்டில் இருக்குது. அதனால் இது வந்து ப்ரொமோட்டர்ஸே கொஞ்சம் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் ரிஸ்க்கு கூட. இதில் போடலாம், ப்ராஃபிட் வந்ததுன்னா வந்தது, இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் காற்று கிடக்கணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம், எந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறோங்கிறத பார்த்துக்கோங்க. ஆனால் கம்பெனி நல்லாயிருக்கு. எங்கே பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த இப்போ பார்த்துருவோம். இந்த இவங்க வந்து டிவிடெண்ட்டே கொடுக்கறது இல்லை. டிவிடெண்ட்டே கொடுக்காத கம்பெனிலாம் மேலேயும் கீழேயும் திடீர்னு ஏற்றுவாங்க, திடீர்னு இறக்கி விட்ருவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அந்த கம்பெனியை செய்யணும். இபிஎஸ் வந்து 40 பைசா தான் இருக்குது பாருங்கள். இபிஎஸ் வந்து ஏர்னிங் பர் ஷேர் வந்து 40 பைசா தான் இருக்குது. சரி, இவனோட பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தோம்னா கடன் தான் பாருங்களேன், எவ்வளோ பர்சன்ட் கடன் இருக்குது பாருங்கள். 1400 கோடி ரூபா அசட்டுக்கு 969 கோடி ரூபா கடன் இருக்குது. அப்படின்னா எவ்வளவு? கிட்டத்தட்ட 60% சொல்லலாமா? 96 54, 60% சொல்லலாமா? 60% நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது 1000 கோடினே வச்சுக்கோங்களேன், கால்குலேட்டரில் கூட போட்டுருவோம். இந்த நான் சிஸ்டம் கால்குலேட்டர் எடுக்கிறேன், உங்களுக்கு அது தெரியாது. 969 divided by 1477, 65% கடன் இருக்குங்க. 65% கடன் இருக்குது. அப்போ வட்டியே இவன் கட்டி தள்ளி நிறைய கொடுப்பான் போல இருக்கே. ஆக இது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்கான கம்பெனி. எஃப்ஐஎஸ் உள்ள கொஞ்சம் என்ட்ரி ஆகியிருக்கிறாங்க. அதனால ஒரு கேட்சியாக மேலே ஏறுது, ப்ளஸ் ரொம்ப கீழே இறங்கிட்டு மேலே ஏறுது. சரி, இந்த கம்பெனி பேரில் பாசிட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே தான் கீ பாயிண்ட் இருக்குது. இப்போ பாருங்களேன், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு எவ்வளோ பர்சன்ட் ப்ராஃபிட் எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், நெட் ப்ராஃபிட் இவன் கம்மியாக தான் எடுக்கிறான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட அதுவே 10% எடுத்துடுறான். நெட் ப்ராஃபிட்டே 10% எடுத்துடுறான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை பாருங்கள், 60% 70% இவனுக்கு வருது. அப்படின்னா என்ன ஆகுது? செலவே இல்லை. ஒன் டைம் INVESTMENT, கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டான், ஒன் டைம் INVESTMENT, செலவு இல்லை. அப்போ ஃப்யூச்சரில் இவனுக்கு இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் மாத்திரம்தான். ஃப்யூச்சரில் இது வந்து நல்லா பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் அந்த மேனேஜ்மெண்ட் வந்து கேஷை வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் சரி. அதுதான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஃபிக்ஸட் அசட்ஸ் 1400 கோடி ரூபா இருக்குது. ரிசர்வ்ஸ் வந்து மைனஸில் போயிருச்சு. அப்போ இந்த கம்பெனியோட நெட்ஒர்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபுல்லாக கடன். ஸோ இப்போ இந்த 1400 கோடி ரூபாய்க்கு வந்து 1200 கோடி ரூபா கிட்டக்க கடன் இருக்குது.
நமக்கு மைனஸில் இருக்குது. ஸோ அப்போ இது வந்து 100% கடன் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வராங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியில் வந்துடலாங்க. நாளைக்கு அந்த கம்பெனியிலேருந்து நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒன்றும் கிடைக்காதுங்கிறத இப்போ இருக்கக்கூடிய நிலை. ஆனால் இந்த நிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புகிறேன். காரணம் வந்து இவங்களுக்கு வந்து one time investment, business expand பண்ணால் போதும். பெரிய லெவலில் மேனுஃபேக்சரர்ஸுக்கெலாம் இருக்கக்கூடிய அளவுக்குலாம் பெரிய எக்ஸ்பென்சஸ்லாம் இல்லை. ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் எல்லா செலவும் போக கையில் 10% எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த கம்பெனியில் வந்து இருக்கும். ப்ரொவைடட் கம்பெனியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் பீப்புள்ஸ் வந்து அந்த இப்போ ஃபண்டை வந்து கேஷ் ஃப்ளோவில் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டா நமக்கு போதுமானது. டெப்டாஸுக்கெலாம் இங்கே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா INVESTMENT, POWER ப்ரொடக்ஷன் ப்ளஸ் வந்து அதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். என்ன ஆனாலும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இவனுக்கு வெளியில் வர்றதுக்கு, அதாவது பணம் வந்து இவங்க சப்ளை பண்ணிட்டு பணம் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 மாதம் ஆயிடுது பாருங்களேன். 194 நாள், 159 நாள், கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. அப்போ இந்த 6 மாதம் பெண்டிங் போட்டுக்கிட்டே வந்தான்னா என்ன ஆகுது? சேலரி இவங்களுக்குன்னு ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, நாளைக்கு சேலரி வேணும், ப்ளஸ் இதுக்கான இன்ட்ரெஸ்ட் வராது இல்லை. ஆனால் இந்த தொகைக்கு அவன் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறான்ல. ஸோ இப்போ இதுதான் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இது வந்து ஒரு 2 மாதத்துக்கு குறைஞ்சிச்சு, அதாவது 60 நாளைக்கு கீழே குறைஞ்சிச்சுனாக்க இந்த கம்பெனியோட ஷேர் வந்து அதிரி புதிரியாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளாம் இது வந்து லாங் ஸ்டாண்டிங்கில் போகலாம் அப்படின்னு நம்பலாம். பட் இன்னைக்கு தேதிக்கு இது ரிஸ்க்கு தான். இன்னைக்கு தேதிக்கு இது ரிஸ்க்கு. இதெல்லாம் இந்த புக் வேல்யூ, இந்த இதெல்லாம் நெட்ஒர்த்து, கடன்லாம் செட் ஆகும்போது மாத்திரம்தான் இது இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வருவாங்க. இல்லாட்டி ரீசெட் ஆகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து நேராக இதோட டெக்னிக்கல்ஸில் பார்த்தோம்னாக்க 43 ரூபாலேருந்து கீழே வந்து 1 ரூபா கிட்டக்க இறங்கிட்டு இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இந்த க்ரீன் POWER வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்? க்ரீன் POWER அப்படின்னு சொல்லி போட்டான். விண்டு பவராக இருந்ததுன்னா இன்னும் ரிஸ்க் ஆகி போயிடும். இப்போ நம்ம பார்த்துருவோம் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணுறான். சோலார் பவராக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. பவர்னு போட்டிருக்கிறான், ரெனியூவபிள் ENERGY சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்குறான். ஆனால் என்ன பவர்னு போடலை பாருங்களேன். இவன் வந்து என்ன பவர்னு போடாமல் நம்ம எப்படி இதை எடுக்கலாம்? விண்டு POWER பாருங்க, இவன் வந்து விண்டு POWER எடுக்கிறான். அந்த விண்டு POWER எடுக்கிறாங்கன்னாலே கொஞ்சம் ரொம்ப யோசிக்கணுங்க. ஏன்னா சோலார் பவர்னால் த்ரூ அவுட் the year வந்து அவனுக்கு எப்படியும் வந்து ஜெனரேட் ஆயிருங்க. விண்டு பவருங்கிறது மொத்தமாக ஜெனரேட் ஆகக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆடி மாதத்துக்கு முன்னாடி வைகாசி முடிஞ்சு ஆனி மாதம் வைகாசியோட எண்டு, அதாவது வந்து அக்னி நட்சத்திரம் முடிகிற காலத்திலிருந்து ஆனி, ஆடி, ஆவணி 3 மாதம்தான் இந்த விண்டு பவர்லேருந்து வரும். அதுக்கப்புறம் புரட்டாசி ஐப்பசியில் இந்த புயல் காற்று வந்துச்சுன்னா அப்போதைக்கு இருக்கக்கூடிய டெம்பரரி தான். ஸோ இப்போ இவங்களுக்கு மொத்த பிஸ்னஸ் ஆப்ரேஷனு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே வந்துடுது. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அந்த காற்று ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் சித்திரை மாதம்லாம் கரண்ட்டே இருக்காது. அக்னி நட்சத்திரம் வரைக்கும் இது காற்றே இருக்காது. நம்மெல்லாம் வீட்டில் ஃபேனை போட்டால் கூட காற்று வராது. அதுக்கப்புறம் வந்து எண்டு டயத்தில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவாக விண்டு பவரை மாத்திரமே இப்போ ஃபோக்கஸ் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனிஸை வந்து நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் தவிர்த்திருக்கிறது நல்லது. இவங்க வந்து சோலார் பவர்லேயும் நாங்கள் எக்ஸ்டேண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். பட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னாக்க அது நம்ம வந்து பண்ணிக்கலாம். பட் என்ன மாதிரியான லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸை நாங்கள் சூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஷார்ட் டேர்மில் ரிஸ்க் எடுத்துகிட்டு ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இது ஒரு நல்ல கம்பெனி, அவங்களுக்கு தான் இது நல்ல கம்பெனி. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல கம்பெனி இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து மந்த்லி இதுக்குள்ளே போவோம். மந்த்லி 1 மந்த்துக்குள்ளே போவோம். 1 மந்த்துக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து புக் வேல்யூ வந்து 8 ரூபா 50 பைசா பார்த்தோம். 8 ரூபா 50 பைசாவுக்கு 5 அப்படின்னு போட்டோம்னா 42 ரூபா நம்ம கால்குலேட் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே 43 ரூபா 50 பைசாவில் வந்து அந்த ப்ரீவியஸ் ஹை இருக்குது. ஸோ இப்போ 4ன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் 35, 786, 786 ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் 618, 618 இங்கே இருக்குது. 27, 35, 43 இந்த 3 வேல்யூக்குள்ளே எந்த வேல்யூவில் ரிவர்ஸ் ஆகுதோ நீங்கள் வந்து வெளியில் வந்துக்கலாம். ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துக்கலாம். நன்றி நண்பர்களே.